ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையிலே மாற்றங்கள் ஏற்பட ஆண்டவருக்குள் நான் உங்களை வாழ்த்துகிறேன். தேவனுடைய பிள்ளையாய், தேவனுக்கு பிரயோஜனமானவர்களாய், தேவனால் பயன்படுத்தப்படுகிற பாத்திரங்களாய் மாறுங்கள். ஆண்டவர் நிச்சயமாக உங்கள் அர்ப்பணிப்பை ஏற்று அங்கீகரித்து உங்களை நடத்துவார். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை லூக்கா எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். அவர்கள் படவுகளை கரையிலே கொண்டு போய் நிறுத்தி எல்லாவற்றையும் விட்டு அவருக்கு பின் சென்றார்கள். ஆம் பிரியமானவர்களே, இயேசுவை பின்பற்றுங்கள், உங்கள் வாழ்க்கை புதிதாக மாற்றப்படும். இங்கே பேதுரு, யாக்கோபு, யோவான் 3 பேரும் இருக்கிறார்கள். ஆண்டவர் பேதுருவின் படகிலே ஏறி போதகம் பண்ணினார். அப்பொழுது போதகம் பண்ணி முடித்த பிற்பாடு பேதுருவை பார்த்து, நீங்கள் ஆழத்திலே கொண்டு போய் உங்கள் வலைகளை போடுங்கள் என்று சொன்னார். பேதுரு அதை கேட்டு, ஆண்டவரே, ரா முழுவதும் பிரயாசப்பட்டும் எங்களுக்கு ஒரு மீனும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படி வலையை போடுகிறேன் என்று ஆழத்திலே தள்ளிக்கொண்டு போய் தங்கள் வலைகளை போட்ட பொழுது 2 படவுகள் நிரம்பத்தக்கதான மீன்கள் அவருக்கு கிடைத்தது. அந்த நேரத்தில் பேதுரு ஆண்டவருடைய பாதத்தில் விழுந்து, நான் பாவியான மனுஷன், நீர் என்னை விட்டு போய்விடும் என்று சொல்லுகிறார். அப்பொழுது இயேசு சொல்லுகிறார், நான் உங்களை மனிதர்களை பிடிக்கிறவர்களாய் மாற்றுவேன். இந்த வார்த்தையை கேட்ட அவனும் அவனுடைய கூட்டாளிகளாய் இருக்கிற யாக்கோபும் யோவானும் தங்கள் வலைகளை விட்டு படவுகளை கரையிலே கொண்டு போய் நிறுத்தி எல்லாவற்றையும் விட்டு அவருக்கு பின் சென்றார்கள். என்ன நடந்தது தெரியுமா? அவர்கள் விசேஷமானவர்களாய் மாற்றப்பட்டார்கள். கல்வி அறிவு இல்லாதவர்கள், எந்த விதத்திலும் உலகத்திற்கு வழிகாட்டியாக அல்ல, தங்கள் சொந்த வாழ்க்கையை மாத்திரம் பார்த்து கொண்டிருந்தவர்கள், சாதாரண மீன் பிடிக்கிறவர்கள், விசேஷித்தவர்களாக ஆண்டவர் இயேசுவின் சீஷர்களாக அவர்களை ஆண்டவர் மாற்றினார். அவர்கள் செய்த காரியம் என்ன தெரியுமா? இயேசுவை பின்பற்றினார்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, இயேசுவை பின்பற்றுவது என்பது ஏதோ ஒரு மதத்தை பின்பற்றுவது என்று யாரும் தவறாக எண்ணிவிட வேண்டாம். இயேசுவின் வழிகளை பின்பற்றவே ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அன்பு, தாழ்மை, இரக்கம், உருக்கம், நீதி, நியாயம், உண்மை, உத்தமம் போன்ற நற்குணாதிசயங்களை உடையவர்களாக நீங்கள் ஜீவிப்பதுதான் அவரை பின்பற்றுவது. பேதுருவும் யோவானும் யாக்கோபும் மாத்திரமல்ல, அநேக சீஷர்கள் அவரை பின்பற்றினார்கள். அவருடைய வாழ்க்கை விசேஷமானதாக மாறினது. பேதுரு மகா பிரதான அப்போஸ்தலனாய் மாறிப்போனான். யாக்கோபு நிருபங்களை எழுதினான். யோவானுக்கு ஆண்டவர் பல காரியங்களை வெளிப்படுத்தினார். அநேக சத்தியங்கள் அவன் மூலமாய் வெளிப்பட்டது. அவன் மூலமாய் அநேக அற்புத அடையாளங்கள் நடந்தது. பேதுருவை கொண்டும் அநேக விசேஷித்த காரியங்களை ஆண்டவர் செய்தார். தம்முடைய சீஷர்களை வல்லமையாய் பயன்படுத்தினார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, அவரை பின்பற்றுங்கள். உங்கள் வாழ்க்கை மாறும். உங்கள் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாய் மாறும். அவரை பின்பற்றி நடக்கிற ஒருவனும் திசை கெட்டு போவதே இல்லை. ஏனென்றால் அவர் இந்த உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறார். இருளில் நடந்து போகிறவன் தான் இடறல் அடைவான். அவரை பின்பற்றுகிறவர்கள் ஒரு நாளும் இடறல் அடைய மாட்டார்கள். மாறாக உங்கள் வாழ்க்கை விசேஷித்த வாழ்க்கையாக மாறும். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்கங்கள் பிரியமானவர்களே. அவரை பின்பற்றின தேவனுடைய பிள்ளைகள் சீஷர்களாக விலையேற பெற்றவர்களாக மாற்றப்பட்டது போல உங்களையும் கர்த்தர் மாற்றுவார். உங்கள் வாழ்க்கை பிரயோஜனமான ஒரு வாழ்க்கையாக மாறும். அன்பு, சாந்தம், நீடிய பொறுமை, நற்குணங்கள், தேவனுக்கு பிரியமான காரியங்கள் போன்ற ஆவியின் கனிகள் உங்களிலிருந்து வெளிப்படும். நீங்கள் மற்றவர்களுக்கும் வெளிச்சமாக மாறுவீர்கள், முன் உதாரணமாக மாறுவீர்கள். தேவன் உங்களை விசேஷித்த பாத்திரங்களாய் உயர்த்தி பிரயோஜனப்படுகிற பாத்திரங்களாய் வழி நடத்துவார். செபிப்போமா? அன்பு தகப்பனே, மாற்றங்கள் எங்கள் வாழ்க்கையில உண்டாக உம்மையும் உம்முடைய வழிகளையும் பின்பற்றி நடக்க இந்த காலை வேளையில நீர் போதிக்கிறீர். அந்த வார்த்தை கேட்டு கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்மை பின்பற்றி உம்முடைய நாமத்தின் நிமித்தம் விசேஷமானவர்களாக தேவ பக்தியுள்ள தேவ ஜனமாக மாற தேவன் அவர்களை வழி நடத்துவீராக. ஒரு விசேஷித்த பாத்திரங்களாய் எல்லோரையும் பயன்படுத்தும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, இயேசுவை பின்பற்றுங்கள். விசேஷமாய் கர்த்தர் உங்களை மாற்றுவார். ஆமென்.